திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ். அன்பர்களே, திருவெம்பாவை என்ற மாலையிலிருந்து பதினாறாவது பாசுரத்துக்கு விளக்கத்தை இப்பொழுது காண்பதற்கு திருவருளை வேண்டி நிற்போம். இது ஒரு அருமையான ஒரு இயற்கை காட்சியை, இயற்கை நியதிய ஒப்பிட்டு நமக்கு சொல்லுகிறார். மழைக்காலத்துக்கு முன்பு நல்ல வெயில் அடிக்கிற காலத்துல இந்த மேகங்கள் எல்லாம் என்ன பண்ணுமா, கடல்ல இருக்கிற நீரை அப்படியே முகந்து கொள்ளுமா. இப்ப சமீபத்துல கூட ஒரு வீடியோ வந்திருந்தது, கடல்ல இருக்கிற நீர் அப்படியே ஆவியா மேல போறது நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க வலைதளங்கள்ல. அப்படி இந்த கார்காலத்துக்கு முன்பு இந்த சூரியன் அப்படியே அந்த மேகங்கள் மூலமாக அந்த நீரை எல்லாம் ஈர்த்து கொள்ளுகின்ற காட்சியை மணிவாசக பெருமானார் நமக்கு நினைவுபடுத்துகிறார். முன் இக்கடலை சுருக்கி எழுந்து உடையான் என்ன திகழ்ந்து, இந்த கடலில் உள்ள நீரை எல்லாம் முகழ்ந்து எம்மை ஆளுடைய பெருமான் போல் குளிர்ந்து என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து. என் பெருமாட்டுடைய இடை இருக்கிறதே அது மின்னல் போல இருக்குதா இல்லையான்னு இருக்குமா, அவ்வளவு மெல்லிசா இருக்குமா. அதே போல மின்னல் மின்னி மின்னி பொலிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி. எம் பிராட்டி திருவடியிலே அல அணிந்திருக்கிறாளே அந்த சிலம்பு, அதனுடைய சத்தம் போல இடி இடித்து பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி. பெருமாட்டியினுடைய புருவம் இருக்கிற அழகா வில் போல வளைந்திருக்குமா, அதே போல வானவில்லை ஏற்படுத்தி என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையால் தன்னில் பிரிவிலாய் எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய். இந்த மலையை பார்த்து சொல்கிறார், நீ இப்படி இடி இடிக்கணும், பெருமாட்டியுடைய திருவடியை போல இடி இடித்து, திருவடியின் ஒலியை சிலம்பொலியை போல இடி இடித்து, அப்பெருமாட்டியின் இடையை போல மின்னல் மின்னி, அப்பெருமான் அப்பெருமாட்டியை ஒரு பாகத்திலே கொண்டிருக்கின்றானே அந்த பெருமான் அவன் அடியாருக்கு அருள் புரிய வேண்டும் என்று சங்கல்பத்தினாலே நினைத்த மாத்திரத்திலேயே எம் பிராட்டி அருள் சக்தியாகிய எம் பிராட்டி எம் பெருமானுக்கு முன்னமே வந்து அந்த அருளை கொடுப்பது போல குறைவின்றி மழையை பொழிவாயாக, என்ன பொழியாய் மழையேலோர் என்பாவாய் என்று அந்த இயற்கை காட்சியையும் எம் பிரானும் பிராட்டியுமாக காட்டுகின்றார். எதை பார்த்தாலும் பெருமானும் பெருமாட்டியுமா பார்த்தாதான் நமக்கு நல்லது. நம்முடைய மனம் லயிக்கும், நம்முடைய மனம் இன்பம் அடையும். அந்த இன்பத்தினாலே நம்முடைய வாழ்வு வளம் பெறும். அதைத்தான் மணிவாசக பெருமானார் அருமையாக இந்த பாசுரத்திலே சொல்லுகிறார். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே.
என்ன பொழியாய் மழையேலோர் தென்பாவாய் என்று அந்த பெண்கள் எல்லாம் மழையை வேண்டுகிறார்கள். ஏன்னா மழை உரிய காலத்துல பெஞ்சதுன்னா தான் அந்த மழையால பிரயோஜனம். உரிய இடத்துல பெய்யணும். கடல்ல மழை பெஞ்சா யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. அந்த மழை உரிய இடத்துல உரிய காலத்துல பெய்யணும். அதான் ரொம்ப முக்கியம். ஆகவே பெருமானுடைய திருவருள் எப்படி உரிய காலத்திலே உரிய நேரத்திலே உரிய விதமாக நமக்கு அனுக்கிரகம் செய்கிறதோ அதே போல மழையே நீ உரிய காலத்திலே உரிய விதத்திலே உரிய அளவிலே பெய்து எங்களை எல்லாம் காப்பாயாக என்று அந்த பெண்கள் எல்லாம் வேண்டுகின்றார்கள். அந்த வேண்டுதலோடு நாமும் வேண்டி நல்வாழ்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.